Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். நான்காவது வாரம் இந்த வாரம் தான் முடியுது. purattasi sanikizhamai இந்த வருஷத்தோட முடியுது. குரோதி நாம சம்வத்சரம், குரோதி வருஷத்தோட puratasi முடிய போறது. இந்த புரட்டாசியும் ரொம்ப விசேஷமானது. purattasi sanikizhamai நான்காவது வாரம் என்ன விசேஷம்? சுவாது திருவோண நட்சத்திரமும் சரஸ்வதி பூஜையும் ஒன்னா சங்கமிக்கிற நாள். இதுக்கு என்ன பண்ணா என்ன விசேஷங்கிறது சொல்ல போறேன். அதாவது திருவோணம்ங்கிறது என்ன? பெருமாளுடைய பிறந்த நட்சத்திரம் திருவோணம். அப்ப அந்த திருவோண நட்சத்திரத்துல நாம் என்ன செய்ய வேண்டும்? தழுவு மட்டும் போட்டா போதுமா? அதுக்கு என்ன ஒரு வழி, ஒரு பூஜை ஒண்ணு இருக்கு, அதை சொல்லித்தரேன். எப்பொழுதும் போல நீங்க செய்யக்கூடியது, குளிச்சு விட்டு வந்து மாவு உங்களுக்கு தூளா பண்றதுனா பண்ணிக்கலாம், இல்ல நெய் ஊத்தி நல்லா பிசையணும்னா நல்லா பிசைஞ்சு குழி பண்ணிக்கலாம். அது உங்களுடைய வீட்டு வழக்கம் எப்படியோ அப்படி செய்யுங்கள். விளக்கேற்றும் பொழுது சக்கர ஜோதி ரூபாய நமக, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. விளக்கு தானா அணையணும், நீங்கள் மலையேற்றக்கூடாது. கேட்டா இது நீங்க எப்பொழுதும் போல செய்யுங்க. ஆனா இந்த தழுவு போடும்போது கண்டிப்பாக பால் பாயசம் தான் செய்யணும். ஏன்? திருவோண நட்சத்திரம் வருது. பால் பாயசமும் தயிர் வடையும் பெருமாளுக்கு நிவேதனம் செய்ய வேண்டும். எப்பொழுதும் போல பூஜைகள் எல்லாம் செய்துவிட்டு கடைசியில முடிக்கும் போது பால் பாயசத்தை நைவேத்தியம் செஞ்சு தயிர் வடையை நிவேதனம் செய்து நீங்க எடுத்துட்டு போயிடலாம். அதுக்கப்புறமா ஃபுல்லா சமையல் செய்து நீங்க பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப என்ன பண்ணோம்? எல்லாம் பண்ணிட்டோம், நிவேதனம் பண்ணிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். திருவோண நட்சத்திரத்துக்கு ஸ்பெஷல். அப்ப நீங்க சொல்லக்கூடிய 10 மந்திரத்தை நான் சொல்றேன், நல்லா காது கொடுத்து கேளுங்க. 10 மந்திரம் தான். ஓம் கேசவாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் ரிஷிகேஷாய நமக, ஓம் தாமோதராய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் வெங்கடாநாதாய நமக, ஓம் ரெங்கநாதாய நமக, ஓம் புண்டரீகாட்சாய நமக. 5 மந்திரம். இந்த 5 மந்திரத்தை, இந்த 10 மந்திரத்துல பூவை போட்டு ஒரு தடவை சொல்லி முடிச்சுக்கோங்க. ஆரத்தி காமிச்சு, என்ன ஆரத்தி காமிக்கணும்?
தூபத்தை காமிச்சு தீப ஆராதனை, சூடத்தை போட்டு பச்சை கற்பூரத்தை போட்டு சூடத்தை போட்டு நல்ல ஒரு பெரிய ஆராதனையா காமிச்சு நல்ல மணி அடிச்சு 4வது வாரம் முடிய போற வாரம் யாரெல்லாம் தழுவு போடுகிறார்களோ அவர்களும், யாரெல்லாம் தழுவு போட்டேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல அவங்களும், தழுவு போடுறவங்களும் சரி, தழுவு போட்டு முடிச்சிட்டேன் ஏன்னா இது முடிய போற வாரம். பெருமாள் உங்க வீட்டுல இருந்தார் இல்லையா, அவர் விருந்தாளியாக இருந்தாரு, அவரை இப்ப நம்ம நேர அமுச்சுடணும் ஏழுமலைக்கு. இருந்தாலும் அவருடைய கடாட்சம் என்றென்றும் நமக்கு தேவைப்படுகிறது அல்லவா? அப்ப என்ன பண்ணும், சுவாமி இத்தனை நாள் வந்து எங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுத்து எங்களுக்கு சனீஸ்வரன் காத்து அருள் புரிந்தீர்கள் இல்லையா, உங்களோட இடத்துக்கு நீங்க போங்க சுவாமின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆரத்தி யாருக்கு யார் பண்ணணும்? தழுவு போடுறவங்களும் தழுவு போட்டு முடிச்சுட்டாங்க. நான் 3வது வாரத்திலே முடிச்சிட்டேன், 1வது வாரத்திலேயே முடிச்சிட்டேன், 2வது சனிக்கிழமையே முடிச்சிட்டேன், பரவாயில்ல. அனைத்து பக்த கோடிகளும் இன்று இந்த 4வது sanikizhamai அன்று பெருமாளை மலையேற்ற வேண்டும். ஒரு விளக்கை ஏத்திட்டா மலையேற்றுகிறோம் இல்லையா, அது மாதிரி நீங்கள் 9 மணிக்குள்ள ஒரு பெரிய தீபாராதனை காமிச்சு நான் மணி நல்லா அடிச்சு ஓம் நமோ நாராயணாய நமஹ, எல்லாருமே ஓம் நமோ நாராயணாய நமஹ தீபத்தை நல்லா காமிங்க, மணி அடிங்க, ஓம் நமோ நாராயணாய நமஹன்னு காமிச்சிட்டு அந்த தீபத்தை ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு கீழே வச்சு அனைவருமே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தாங்கிற மந்திரத்தை சொல்லி சாஷ்டாங்கமா விழுந்து சேவிச்சு இத சொல்லணும். பெருமாளே ஏழுமலையானே, இந்த 4 வாரமும் எங்கள் வீட்டிற்கு வந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களுக்கு அனுகிரகம் செய்து எங்களோடு இருந்து எங்களுடைய பிரச்சனைகளையும் எங்களுடைய கவலைகளையும் தீர்த்தமைக்கு உங்களுக்கு மிக்க நன்றி கூறுகிறேன் என்று கையில பூ எடுத்துட்டு ஓம் நமோ புண்டரீகாட்சாய நமகான்னு அந்த மலரை தூக்கி போடுங்க. நீங்க செய்த பாவங்கள், அறியாமல் செய்த பிழைகள் அனைத்தும் நீக்கப்படும். அதனால நீங்க செய்யக்கூடியது இத கரெக்டா நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பெருமாளுடைய கடாட்சம் என்றென்றும் கிடைக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பெருமாளுடைய கடாட்சம், அதாவது நீங்க நினைக்கிறீங்க பெருமாளை யதாஸ்தானம் பண்ணுவது, பெருமாளை அவருடைய இடத்திற்கு அனுப்புவது, அவர் போனாலும் அவருடைய கடாட்சமானது இந்த வீட்டிலே நிரந்தரமாக தங்கியிருக்கும்.
அதனாலதான் நாம என்ன சொல்லுகிறோம், பெருமாளே நீங்கள் உங்களுடைய இடத்துக்கு போங்க, உங்களுடைய அனுகிரகத்தை என்றென்றும் எங்களுக்கு கொடுங்கள்னு நாம கேட்டுக்கொள்கிறோம். ரைட்டுங்களா? இப்ப பெருமாளுக்கு சுவாமிக்கு என்ன நிவேதனம் பண்ணணும்? பால் பாயசம் திரும்பி நிவேதனம் செய்து பெருமாளை சாஷ்டாங்கமாக விழுந்து சேவியுங்கள், போதுமானது. இது நான்காவது வாரத்திலே திருவோண நட்சத்திரம் சங்கமிக்கிறதுனால ஒரு ஸ்பெஷல் பூஜை செய்து பெருமாளை அமிச்சாச்சு. சாயங்காலம் சரஸ்வதி பூஜை இல்லையா? சனிக்கிழமை வரக்கூடிய இந்த சரஸ்வதி பூஜைக்கு என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் சாயங்காலம் வெள்ளை கொண்டக்கல்ல சுண்டல் செய்யணும். அந்த வெள்ளை கொண்ட கல்ல சுண்டல் செஞ்சுட்டு, வெள்ளை கொண்ட கடலை சுண்டலை செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் செய்து ஓம் நமோ சரஸ்வதியை நமக அப்படின்னு பூவை அந்த கொலுல போடணும். கொலு இல்லாதவர்கள் நிச்சயமா இன்னைக்கு சாயங்காலம் வெள்ளை கொண்ட கல்ல சுண்டல் செய்து அதையும் உங்களுடைய சுவாமிக்கு பூஜை ரூமிலே இருக்கிற சுவாமிக்கு அந்த பூவை அப்படியே அள்ளி போட்டு ஓம் நமோ சரஸ்வதியை நமக அப்படின்னு 3 முறை சொல்ல வேண்டும். அதனால இன்னைக்கு உதிரி பூவெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுண்டு இந்த ஒரு பூஜையை நீங்க செஞ்சீங்கன்னா உங்க வீட்டுக்கு சரஸ்வதியினுடைய கடாட்சமும் சாட்சாத் அந்த ஏழுமலையானுடைய கடாட்சமும் ஒரு சேர வந்து இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. சரஸ்வதி பூஜை கண்டிப்பா எல்லாருமே சேர்ந்து செய்யுங்க. எல்லாருமே சேர்ந்து செய்யணும். விளக்கேற்றி விட்டு சரஸ்வதியை மனசார நினைச்சு எங்க வீட்டுல குழந்தைகள் எல்லாம் நல்லபடியா படிக்கணும், நல்ல எங்க வீட்டிலே என்றென்றும் நல்லது நடக்க வேணுமாய் எல்லாம் வல்ல சரஸ்வதியை துதிக்கிறேன் பிரார்த்திக்கிறேன்னு சொல்லி பூவை ஓம் நமோ புண்டரீகாட்சாய நமகன்னு பூவை போட்டுட்டு அந்த சரஸ்வதிக்கு வெள்ளை கொண்ட கல்ல சுண்டலை நைவேத்தியம் பண்ணுங்க. கொலு வச்சவர்கள் கொலுக்கும், கொலு இல்லாதவர்கள் உங்க வீட்டில இருக்கிற சுவாமி ரூம்ல இருக்கிற சுவாமிக்கும் நிவேதனம் செய்து நிறைய பேருக்கு கொடுங்க. நிறைய பேருக்கு கொடுங்க. சரஸ்வதி கடாட்சம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பெருமாளையும் கூப்பிட்டோம், சரஸ்வதியும் கூப்பிட்டோம். இந்த நாலாவது சனிக்கிழமை ரொம்ப விசேஷமான சனிக்கிழமை. ஒவ்வொரு வருஷமும் நாம் தழுவு போட்டு கொண்டுதான் இருக்கிறோம். 1 2 3 4, சிலது அஞ்சாவது வாரமும் வரும், 4 வாரம். அதுல தழுவு போட்டவங்களும் போடாதவங்களும் பெருமாளுக்கு நன்றி சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா நீங்க நன்றி சொல்லதான் பெருமாள் இன்னும் கடாட்சத்தோடு நிறைய கொடுப்பார், உங்களுக்கு நிறைய கொடுப்பார், கண்டிப்பா கொடுப்பார். ஏன்னா நன்றி சொல்ல சொல்ல உங்களுக்கு எல்லாம் வந்து கொண்டே இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. சரஸ்வதிக்கும் நன்றி சொல்லுங்கள். ஏன் கொலு முடிய போறது, கொலு முடிய போறது. இந்த purattasi sanikizhamai 4 பெருமாள் மலை ஏத்தியாச்சு. அடுத்தது கொலுவும் ஏத்த போறோம். அடுத்த நாள் விஜயதசமியில தான் பெருமாளை வந்து கொலுப்படியெல்லாம் கொலுவெல்லாம் படுக்க வச்சு எல்லாம் பண்ணிட்டு இந்த வருஷத்தோட கொலு முடிஞ்சிருச்சு. பாடா, அடுத்த வருஷம் நம்ம திரும்பி செய்யணும் இல்லையா?
அதனால பொம்மைகள் எல்லாம் பத்திரமா எடுத்து வைக்கணும். இப்ப சரஸ்வதி பூஜையை நல்லா கொண்டாடுங்க. குழந்தைகளோட படிப்புக்கு உகந்தது சரஸ்வதி தான். நிச்சயமா நீங்க எல்லாரும் சேர்ந்து சரஸ்வதிக்கு செய்ய வேண்டியது என்ன? பூ மட்டும் இல்ல, மஞ்ச அக்ஷத அரிசியை மஞ்சப்படுத்தி கையில வச்சுக்கோங்க. இன்று சரஸ்வதி கிட்ட கொண்டு போய் அதை சேருங்க. அட்சதையை தூக்கி போடக்கூடாது, பூவை தூக்கி போடலாம். அக்ஷதையை கையில எடுத்து ஓம் நமோ சரஸ்வதியை நமகன்னு சரஸ்வதியுடைய பாதார விந்தத்துல கொண்டு போய் சேருங்க. சேவிச்சுட்டு தாராளமா சாஷ்டாங்கமா விழுந்து சேவிங்க. நல்ல படிப்பு கொடு தாயேன்னு சொல்லுங்க போதும். தாயே என்கிற வார்த்தை தான் அந்த தாய்மை உள்ளத்துக்கும் அந்த கருணாமூர்த்தியுடைய கருணை கண்களும் நமக்கு கடாட்சத்தை ஏற்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை. செய்யறீங்களா? இந்த வாரம் அருமையான வாரம். திருவோண நட்சத்திரமும் சரஸ்வதி பூஜையும் கூடின வாரம். செய்யுங்க. இரண்டு பேருடைய கடாட்சத்தையும் வாங்கிக் கொள்ளுங்கள். வாங்கிக்கிறீங்களா? குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். bakthi oli நேயர்களுக்கிடையின் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.